Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
ஹாஜிகள் எங்கு பார்த்தாலும் பாருங்கள், வெள்ளை உடை. வெள்ளை உடையில் அந்த மக்கள் சாறை சாறையாக கிளம்பி போகிறத நம்ம பார்க்குறோம். கண்கொள்ளா காட்சி இது. நேரில் பார்த்தவர்களுக்கு தெரியும். சவுதி அரேபியாவில் இன்று துல்ஹஜ் பிறை 9 அரஃபா தினமாகும். இவ்வருடம் சுமார் 25 லட்சம் ஹாஜிகள் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். மக்காவில் குழுமியிருக்கும் ஹாஜிகள் எல்லாம் மினாவிலிருந்து புறப்பட்டு அரஃபாவை சென்றடைந்து கொண்டிருக்கிறார்கள். மினாவிலிருந்து 13 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது அரஃபா மைதானம். நேற்று இரவிலிருந்தே மினாவிலிருந்து ஏராளமான ஹாஜிகள் தங்களின் குடும்பம் சகிதம் அரஃபாவை நோக்கி நடக்கத் தொடங்கிவிட்டார்கள். அங்குள்ள அரேபிய மக்களில் பெரும்பாலோர் சின்னஞ்சிறு பிள்ளைகளையும் தங்களுடன் அழைத்துச் சென்று வயதானவர்கள் வீல்சேரில் வைத்து தள்ளியவாறு விறுவிறுவென நடந்து 13 கிலோமீட்டர் பயணித்து அரஃபாவை அடைந்திருக்கிறார்கள். வளைகுடா நாடுகளின் ஹாஜிகள் பலரும் நேற்றைய அரஃபாவில் நடந்து சென்றதை லைவ் டெலிகாஸ்ட் மூலம் ஒளிபரப்பினர். வெளிநாடுகளின் ஹாஜிகள் அனைவரும் முஅல்லிம் நபர்கள் உதவியுடன் கார்களிலும் பஸ்களிலும் ரயில்களிலும் மினாவிலிருந்து புறப்பட்டு அரஃபாவில் அவரவர்களுடைய டென்ட்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அரஃபாவில் இருக்கும் டென்ட்டுகளில் உட்காருவதற்கு கார்பெட் மற்றும் குஷன் பெட்டுகளை காண முடிகிறது. அதையொட்டியவாறு ஹாஜிகளுக்கு உணவுகள் அளித்திட கேட்டரிங் வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். அரஃபாவின் ஜபல் ரஹ்மா ஹாஜிகளால் நிரம்பி வழிகின்றது. அந்த மலையில் ஏறுவது அத்தனை சுலபம் அல்ல. அதன் மீது ஏற ஏற மூச்சிறைக்கும். அது மட்டுமின்றி சுட்டெரிக்கும் வெயிலையும் கூட பொருட்படுத்தாமல் அந்த மலையில் ஏறிய ஹாஜிகள் அங்கு எங்கெல்லாம் இடமுள்ளதோ அத்தனையும் ஆக்கிரமிக்கிறார்கள். அந்த மலை முழுவதும் இஹ்ராம் தரித்த ஹாஜிகளால் மூடப்பட்டிருக்கிறது என்றே கூறலாம். அந்த பள்ளிவாசல் அளவுக்கு அதிகமான ஹாஜிகளால் நிரம்பி வழிகிறது. அத்தனை கூட்டத்தையும் சமாளிக்க சவுதியின் மிலிட்டரி படையினர் பாடுபடுகின்றனர். அங்கு டைட் செக்யூரிட்டி போடப்பட்டிருக்கிறது. லேட்டாக வந்த ஹாஜிகளால் அந்த பள்ளியை நெருங்கவே முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் இறைவனை புகழ்ந்த வாசகங்கள் ஒலித்து கொண்டிருக்கின்றன. அழுது புலம்பியவாறு கையேந்திய வண்ணம் அமர்ந்திருந்த ஹாஜிகள் அத்தனை பேரையும் பார்க்கும்போது நம் கண்களிலும் கண்ணீர் துளிர்ப்பதை தடுக்க முடியவில்லை. அங்குள்ள சிலர் அவசியம் கருதி அங்குமிங்கும் தெரிந்து கொண்டிருந்தாலும் ஒட்டுமொத்த ஹாஜிகளும் துவாக்கள் கேட்டவாறும் திக்ர்கள் செய்தவாறும் இறைவனை இறைவன் வேதத்தை திறந்து வைத்து ஓதிக்கொண்டும் இருக்கின்றனர். அனைவருமே அரஃபாவின் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து அமல்களை செய்து கொண்டே இருக்கின்றனர். அரஃபா என்னும் அந்த புனித இடம் முழுக்க முழுக்க அருண்மணம் கமழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து முஜ்தலிஃபாவில் ஒரு இரவு தங்க வேண்டும் திறந்த வெளியில். அதுக்காக பாருங்க, எவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டு துணிகளை மட்டும் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த திறந்த வெளியில் படுத்திருக்கிறத பார்க்குறோம். இப்போ நானும் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிருந்தப்போ இதே போன்ற ஒரு திறந்த வெளியில்
அங்கே படுத்திருந்த காட்சிகள்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது.
அப்படியே படுத்து அந்த அதுலேயும் அந்த
அந்த இடத்துல எனக்கு பக்கத்தில் படுத்திருந்தவர் ஒரு சவுதி நாட்டுக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர். அந்த குரூப்பில் நாங்கள் போயிருந்த குரூப்பில் சவுதி நாட்டுக்காரர் வந்திருந்தாப்புல. அப்போது ஆச்சரியப்பட்டேன் நான். அந்த குளிர் அந்த டைம் நாங்கள் போனப்போ ஓரளவு குளிர் டைம். இப்போ வந்து சரியான வெயில்னு வச்சுங்களேன். அந்த டைமில் ஓரளவு மிதமான குளிர், அதுலேயும் நைட்டில் வந்து சரியான குளிர். அப்போது அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த ரெண்டு துணியை மட்டும் உடுத்திக்கிட்டு அவர்கள் வந்து அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருந்ததை பார்த்து நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். அந்த இறைவனுடைய வசனங்கள், இறைவனுடைய கட்டளைகள் அந்த மக்களை வந்து எந்த அளவு பக்குவப்படுத்தி இருக்குது. இது மட்டும் இல்லை, உலகத்திலேருந்து வந்த இதில் பொதுவாகவே ஹாஜிகள் வந்து செல்வந்தர்களுக்கு தான் கடமையாக்கப்பட்டது. இந்த ஹஜ் பயணங்கிறது செல்வந்தர்களுக்கு தான் கடமை, ஏழைகளுக்கு தேவையில்லை. இங்கே சவுதியில் மற்ற அரபு நாடுகளுக்கு பிழைப்பு தேடி வந்தவங்க கொஞ்சம் சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிச்சுட்டு ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் வந்துட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இது வந்து செல்வந்தர்கள் தான் கடமையாக்கப்பட்டது. அதனால் வந்து வந்திருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் வந்து ஊரில் வந்து பெரிய நல்ல வசதியும் வாய்ப்புகளோடும் ஏசியில் படுத்து உறங்கியவர்கள், ஒரு நாளைக்கு 2 துணி 3 துணி மாற்றினவர்கள், எந்த நேரமும் சாப்பாடு பிரச்சனை இல்லாமல் எந்த நேரமும் கிடைச்சிட்ருக்கோம். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த கூட்டத்தில் ஒரு கிட்டத்தட்ட இப்போ 25 லட்சம் பேர் வந்து ஒரு இடத்துல குழும்புறாங்க. ஒரே அமல்களை செய்யணும் அப்படிங்கிறப்ப அங்கே எவ்வளோ அசௌகரியங்கள் ஏற்படுங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
அது அந்த ஒவ்வொரு நடவடிக்கைகளும் வந்து அந்த மக்களை சிரமப்படுத்த வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இறைவனுக்காக இந்த சிரமத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து ஒவ்வொருவரும் வந்து இந்த இத்தனை கிலோமீட்டர் நடக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி தவாப் செய்கிறதா இருக்கட்டும், சை செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நடைப்பயணங்கள் தான் மேக்சிமம். அதில் வந்து அமல்கள்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த அரஃபா மலையில் போய் மேலே ஏறி நின்றுது பிரார்த்தனை செய்கிறது, அந்த வெயிலில் அத்தனை மக்களுக்கு முன்னாடி எவ்வளோ அசௌகரியங்கள் நமக்கு கிடைக்கும்னு நமக்கு தெரியும். அந்த இடத்துல போய் நின்று துவா கேட்டால் தான் இறைவன் உடனே அதை கபூல் பண்ணுறான் அப்படிங்கிறதுனால அங்கே போய் நின்றுக்கிட்டு தங்களுக்கு தேவையான அத்தனை துவாக்களையும் அங்கே வந்து கேட்குறோம். அதன் பிறகு மினாவில் வந்து தங்குறது, டென்ட் அடித்து தங்குறது. அது வந்து நாங்கள்லாம் போயிருந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனப்போ நாங்களே டென்ட் அடிச்சுக்கிட்டோம். அந்த ஒரு ஃபயர் ஆனது பிறகு மக்கள்லாம் வந்து அங்கேயே வந்து சமையல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன ஆகிடுச்சுனாக்கா சுத்தமாக எல்லாத்தையுமே எந்த டென்ட்டும் யாரும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவாய்ட் பண்ணிடுச்சு சவுதி கவர்மெண்ட். இப்போ நம்ம பார்க்குற இந்த டென்ட்டானது அதாவது ஃபயர் ப்ரூஃப், நெருப்பு கூட பிடிக்காது அந்த அளவு நேர்த்தியாக கட்டப்பட்டது. உள்ளே வந்து அருமையான வசதிகள், படுக்கை வசதிகளுக்கு எல்லா ஏற்பாடுகளும் இருக்கும். இந்த ஒரு சமீபத்தில் நான் போயிருந்தப்போ இந்த டென்ட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். அது உள்ளே வந்து ஏசி வசதிகள் செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த குளிருக்கு வந்து அங்கே வந்து ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் அந்த இங்கே வந்து ரெண்டு நாட்கள் தங்கணுங்களா, அந்த 2 நாளும் நமக்கு வந்து எந்த ஒரு அசௌகரியமும் இல்லாமல் அவ்வளோ அருமையாக அங்கேயே வந்து கேன்டீன் வசதிகள் இருக்கும். அந்த இடத்துல போய் நம்ம விருப்பப்பட்டதை நம்ம வந்து எல்லாம் செல்ஃப் சர்வீஸ் தான், நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதே போல் அங்கே வந்து சுகாதாரம், அங்கே வந்து மக்கள் வந்து அந்த பணிகளையும் செய்கிறாங்க. மக்களுக்கு வந்து அசௌகரியம் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக சுகாதார பணியாளர்கள் வந்து அங்கே வந்து அப்பப்போ எல்லா இடங்களையும் க்ளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக வச்சுருக்குறாங்க. அதனால் நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடாமல் அந்த அரசாங்கம் வந்து எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணுது. மக்கள்கிட்டேருந்து எதுவும் வாங்குறதும் கிடையாது. இப்போ தான் வந்து ஹாஜிகளுக்கு சில கட்டுப்பாடுகள் வச்சுருக்கிறாங்க. அந்த வகையில் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக சில அமௌண்ட்டுகளை வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அது கூட வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான். இப்படி அமௌண்ட்டு போட்டாக்க கொஞ்சம் கூட்டம் கம்மியாகும் அப்படிங்கிறதுனால. ஆனால் தாராளமாக நம்ம கொடுக்கலாம். இவ்வளவு செலவு பண்ணக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு நாம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். அந்த வகையில் இந்த டென்ட்டெல்லாம் நம்ம பார்க்குறோம். மிக நேர்த்தியாக கட்டப்பட்ட அந்த டென்ட்டுகளில் ஹாஜிகள் தங்க வைக்கப்படுவார்கள். மேலும் விவரங்களை பின்னாடி பார்ப்போம்.